ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒரு பக்கம் அஞ்சலி தனம் இந்த மாதிரி முத்தழகு கிட்ட மீனாட்சி பத்தின உண்மையை பற்றி முழுசாக சொல்லிட்டதுனால அவங்க ஏற்கனவே தனத்து மேலே ரொம்பவே கோவமா இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்த நாளே தனத்துக்காக அவங்க ஒரு பெரிய மாஸ்டர் பிளானே போட்டிருக்காங்க. ஏன்னா அடுத்த நாள் காலையிலேயே பேச்சு தன்னோட பீரோல வச்சிருந்த பத்து பவுன் நகையும் பத்து லட்ச ரூபாய் பணமும் காணும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ அங்க வந்து நிக்கிற அஞ்சலியோ எல்லார்கிட்டயுமே இந்த வீட்டுல வெளியாளா இருக்கிறது சூசா தனம் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். சூசா இங்க இருக்காங்க, ஆனா தனம் இங்க கிடையாது. அப்படின்னா தனம் தான் இந்த பணத்தை தூக்கிட்டு ஓடி போயிருக்கணும்னு சொல்லிட்டு தனத்து மேல கரெக்டா பழிய தூக்கி போடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அப்படி தனத்து மேல பழிய போடும்போதே நமக்கு நல்லா ஒரு விஷயம் புரிய வருது. அவங்க தான் அந்த பணத்தையும் நகையும் எங்கேயோ எடுத்து வச்சு தனத்து மேல பழிய போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் பேச்சியும் பேசாம நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு சொல்லும் போது கூட அஞ்சலி இதை நினைச்சு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பூமியும் கண்டிப்பா நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல ரொம்பவே உறுதியா இருக்க உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி யாருக்குமே தெரியாம தனியா ஒரு ரூமுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு பின்னாடி அஞ்சலி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாத பேச்சோட குடும்பத்துல இருக்க அத்தனை பேருமே தனம் எதுக்காக கிளம்பி வீட்டை விட்டு போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழப்பத்துலதான் இருக்காங்க. அதே மாதிரிதான் முத்தழகும் தனம் எங்க போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசனையோட இருக்கிறது மட்டும் இல்லாம குழந்தைகளை விட்டுட்டு போற அளவுக்கு அவங்களுக்கு வேற என்ன வேலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் யாருக்குமே தெரியாம தனியா ரூம்குள்ள வந்து அவங்களோட அம்மாக்கு எப்பவும் போலயே அஞ்சலி கால் பண்ணி இந்த மாதிரி வீட்டுல நடந்துட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் சொன்னது மட்டும் இல்லாம தனத்தை இந்த வீட்டுல இருக்கவங்க என்ன ஆனாலும் சந்தேகப்படுற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம அவங்க என்னமோ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்கம்மா, இப்ப நான் என்ன பண்றதுன்னு சொல்லி கேட்க அப்பதான் ரெஜினா நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தாலும் அந்த பணத்தையும் நகையையும் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி தனம் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவ பண நகையை தூக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த போலீஸை வச்சே நான் அங்க உன் குடும்பத்துல இருக்க அத்தனை பேரையுமே நம்ப தான் வைக்க போறேன். அது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்க மட்டும் சொன்னாங்கன்னா அவங்களால மறு வார்த்தை பேசவும் முடியாது. இந்த கேஸ் இதோட முடிஞ்சிரும். அதுக்கப்புறமா கண்டிப்பா உன்னோட லைஃப்குள்ள அந்த தனம் வரவும் மாட்டா. அவளால நமக்கு எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பே கிடையாது. நீ எதுக்கும் பயப்படாம இரு. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போனா நீயும் கூடயே போ. அது மட்டும் இல்லாம அங்க இருக்க போலீஸ்காரங்க உன்னை பார்த்தாவே கண்டிப்பா நீ என்னோட பொண்ணுன்ற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால உனக்கு சாதகமா இருக்கிற மாதிரி தான் நீ நினைக்கிற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி, அம்மானா அம்மா தான், நீ ரொம்பவே சூப்பரான ஒரு ஐடியா பண்ணியிருக்கம்மா, நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சுன்னு வச்சுக்கோவேன், என்னோட லைஃப்ல இருக்க மிகப்பெரிய பிரச்சனையான அந்த தனத்தோட கதையே முடிஞ்சிருமான்னு சொல்லிட்டு ஹாப்பியா பேசுறது மட்டும் இல்லாம, ஆமாம்மா தனத்தை நீங்க எங்க அனுப்பி வச்சீங்க, நான் என்னமோ நேத்து நைட்டு சரவணனை வச்சு தனத்தை செம்மையா பயன்படுத்துறதுனால முத்தழகு அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா தனம் யாருக்குமே தெரியாம என்னை பார்க்க வந்தப்போ நான் அவளை பயன்படுத்துற மாதிரி ஒழுங்கு மரியாதையை இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடு, அப்படி இல்லைன்னா நீ அந்த டாக்டருக்கு ஏற்பட்ட நிலைமையை உன்னோட பையனுக்கும் பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு செம்மையா மிரட்டின. உடனே அதை கேட்டுட்டு தனம் பயந்து இந்த வீட்டை விட்டு போனாலே தவிர இங்க இருந்து அவ எதையுமே எடுத்துட்டு போல. ஆனா என்ன போகும்போது அவளோட பையனை மட்டும் கொஞ்சிக்கிட்டு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே போனா. ஆனா நல்ல வேளை நீ சொன்ன ஐடியாவாலதான் இங்க இருக்க பணம் நகை எல்லாத்தையுமே நான் எடுத்து ஒளிச்சு வச்சேன். அப்படி மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா தனம் திடீர்னு வீட்டை விட்டு காணாம போயிருந்தானா அவ எதுக்காக ஏன் காணாம போனா எங்க போனான்னு சொல்லிட்டு இங்க இருக்கவங்க அத்தனை பேருமே அலசி ஆராய பார்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பா அந்த முத்தழகு, நான் வேற அந்த தனத்தை அடிக்க போனதை அவங்க டைரக்டாவே பாத்துட்டாங்க. ஒருவேளை அவ மட்டும் சொல்லாம கொள்ளாம காணாம போயிருந்தா அதுக்கு காரணம் நான் தான் சொல்லிட்டு கண்டிப்பா வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருக்கிட்டையும் சொல்லி என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பா. ஆனா நல்ல வேளை கடைசி நேரத்துல நீங்க கொடுத்த ஒரு செம்மையான பிளானால இப்போ இந்த தனத்தை மேல எல்லா பழையுமே போட்டு அவ கேஷுவலாவே திருடிட்டு இந்த வீட்டை விட்டு ஓடி போன மாதிரி நம்ம ஒரு செம்மையான செட்டப்பை பண்ணிருக்கோம். ஆனாலும் இந்த தனம் எங்க இருக்கான்னு உங்களுக்கு நல்லா தெரியும் தானமா? ஏன்னா ஒருவேளை நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அது மூலியமா அவளை பயன்படுத்துற மாதிரி நம்ம இருக்கணும். அதுக்கும் மேல ஒருவேளை தப்பி தவறி கூட இங்க இருக்கவங்க யாரும் இந்த தனத்தை கண்டே பிடிச்சிடக்கூடாது. அப்படி மட்டும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அவ்வளவுதான், நம்ம போட்ட மொத்த பிளானும் சொதப்பிரும். அதுக்கும் மேல ஒருவேளை அந்த தனத்துக்கு மட்டும் நம்ம மேல இருக்க பயம் போயிடுச்சு அவ்வளவுதான், நம்மளோட கதை காலி. அவளுக்கு எவ்வளவு நாள் நம்ம மேல பயம் இருக்கோ அவ்வளவு நாள் தான் நம்மளால ஆட முடியும்னு சொல்லிட்டு அந்த தனத்தை கொஞ்சம் நீங்க சரியா பாத்துக்கிறதாமா நல்லது. அது மட்டும் இல்லாம அவ இந்த ஊர்ல இல்ல இந்த கண்ட்ரிலேயே இருக்கக்கூடாது. அதுக்கான ஏற்பாடை கூடிய சீக்கிரம் செஞ்சுதான் ஆகணும் நீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் ஏ நான் உன்னோட அம்மா, அதுவும் நான் எவ்வளவு ஃபேமஸான கிரிமினல் லாயர்னு நீ மறந்துட்டியா என்ன? எனக்கு தெரியாதா எதை எதை எங்கெங்க எப்படி எப்படி பண்ணணும்னு? அது மட்டும் இல்லாம அந்த தனம் இந்நேரம் ஏர்போர்ட்ல தான் இருப்பா. ஏன்னா அவளை ஒரேடியா இந்த கண்ட்ரியை விட்டு அனுப்புறதுக்கான ஏற்பாடை நான் முழுசா செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலியோ அம்மா ஓகே அந்த தனத்தோட பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு இந்த பக்கம் நிம்மதியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த தனத்தோட ஹஸ்பண்ட் சேகர் இருக்கானே அவனை ஏதாவது நம்ம பண்ணியாகணுமே, ஒருவேளை அவன் மட்டும் போலீஸ்ல சிக்கிட்டானா கண்டிப்பா நம்மளுமே தான் சேர்ந்து மாட்டிப்போமேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட ரெஜினாவும் அதுக்கும் நான் ஒரு வழி பண்ணிட்டேன். ஒரு வழியா அந்த சேகரையும் அந்த பியூனையும் கண்டுபிடிச்சு அவனையுமே தனத்தோட சேர்ந்துதான் இந்த ஊரை விட்டு அனுப்புறதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம இப்ப மட்டும் பேச்சோட குடும்பம் நகை காணும்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த போலீஸ்காரங்க வீட்டுல வேலை செஞ்ச தனத்து மேல சந்தேகப்படுறது மட்டும் இல்லாம தனம் எங்க போயிருக்காங்கன்றதை ட்ரேஸ் பண்ணுவாங்க. அதுக்கும் மேல தனம் இந்த மாதிரி ஏர்போர்ட்ல இருந்து வெளிநாடு போயிருக்கான்ற விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. கண்டிப்பா இந்த மாதிரி அவ பேச்சோட குடும்பத்துல திருடின பணத்தை வச்சுதான் ஊரை விட்டே ஏன் இந்த கண்ட்ரி விட்டே தப்பிச்சு போயிருக்கான்றதை கன்ஃபார்மே பண்ணி அவ மேல திருட்டு கேஸ் போடுவாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு தப்பிச்சு போனவள அவங்களால கண்டிப்பா அங்க போயெல்லாம் பிடிக்க முடியாது. அவ வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இழுத்தடிப்பாங்க கேஸை. அதுக்கப்புறமா நான் என்னோட இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி அந்த கேஸை ஒண்ணுமே இல்லாம பண்ணிடுவேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிரச்சனை முடியறதுக்குள்ள கண்டிப்பா அந்த பேச்சோட வீட்டுல இருக்கவங்க அத்தனை பேருமே தனம் யாருன்றதையே மறக்கிற அளவுக்கு போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கு அவ்வளோ நாள் ஆகும். இந்த மாதிரி கேஸ்லாம் இந்த மாதிரி நிறைய நாள் தான் இழுத்தடிக்கும். அதனால இதுக்கப்புறமா அந்த தனத்தால நம்மளோட லைஃப்லயும் சரி உன்னோட லைஃப்லயும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் வர வாய்ப்பே கிடையாது. நீ மட்டும் அந்த முத்தழகுக்கு எந்த ஞாபகமும் வராம கேர்ஃபுல்லா இருந்தா போதும். ஒருவேளை அவளுக்கு மட்டும் பழைய ஞாபகங்கள் வர்ற மாதிரி உனக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கவேன், அவளோட கதையையும் காலி பண்ண நீ தயங்கவே கூடாது. ஏன்னா அவளுக்கு மட்டும் ஞாபகம் வந்து அவ மத்தவங்க கிட்ட உண்மையை சொல்லிட்டா நம்மளோட நிலைமை என்ன ஆகும்னு உனக்கே நல்லா தெரியும் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒரு உண்மை உன்னை பத்தி வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம பண்ண அத்தனை தில்லு முள்ளு வேலையும் வெளியே வந்துரும். அது மட்டும் இல்லாம அது மட்டும் வெளியே வந்துச்சு அவ்வளவுதான், நீயும் நானும் கம்பி தான் எண்ணணும். அதனால நீ அந்த முத்தழகு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, நான் தனத்தையும் சேகரையும் பாத்துக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி சரிமான்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்துட்டு எப்பவும் போலயே எல்லார்கிட்டயுமே நல்லவங்க மாதிரி நாடகம் ஆட ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கு காரணம் தனம் தான். அதனால நம்ம போலீஸ்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி பணமும் நகையும் காணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தனமும் எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு தெரியலன்ற விஷயத்த சொல்லலாம். உடனே அவங்களே கண்டிப்பா யார் எதுக்கு காரணமா இருப்பாங்கன்றதை ஈஸியாவே கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சும் கண்டிப்பா நான் நகையும் பணமும் காணாம போனதுக்கு தனம் தான் காரணம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எக்காரணம் கூட சொல்ல மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிக்க, ஆனா அஞ்சலியோ நான் ஒன்றும் உங்களை அவங்க தான் பணத்தையும் நகையையும் திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லி சொல்லல, நீங்க என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த மட்டும் போலீஸ் கிட்ட கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஈஸியாவே யார் அதை திருடினாங்க எப்படி அது காணாம போச்சுன்ற எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால அது அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதுக்கும் மேல நமக்கும் நம்மளோட பணமும் நகையும் சீக்கிரமா கிடைச்ச மாதிரி இருக்குன்றதுக்காக தான் அதை சொன்னேன்னு சொல்லி சொல்ல உடனே பூமியும் என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் எங்களுக்கு புத்திமதியெல்லாம் சொல்ல தேவை கிடையாதுன்னு சொல்லி சொல்லிட்டு எப்பவும் போலயே ரொம்ப விவரப்பா அஞ்சலியை திட்டிட்டு அங்கிருந்து பேச்சோட சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக கிளம்பி போக உடனே முத்தழகும் நானும் வராங்க. அது மட்டும் இல்லாம நானும் சூசானனும் போயிட்டு முதல்ல தனம் அவங்களோட வீட்டுல இருக்காங்களான்றத பார்த்துட்டு வந்துடுறோம், அதுக்கப்புறமா எந்த முடிவா இருந்தாலும் எடுக்கலாம்னு சொல்லி சொல்ல உடனே இதை கிட்ட பூமியும் சரின்னு சொல்லிட்டு முத்தழகு சூச கூட சேர்ந்து தனம் அவங்களோட வீட்டுல இருக்காங்களா இல்லையான்றதை செக் பண்ணிட்டு வர்ற வரைக்கும் வீட்லயே வெயிட் பண்றதா சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே முத்தழகுமே தனத்து மேல இந்த பழி விழுந்துடக்கூடாதுன்ற காரணத்துக்காக ரொம்பவே நல்ல மனசோட சூசியை கூட்டிட்டு தனத்தை பக்கத்துக்காக அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் தனம் தன்னோட வீட்டுல இருந்து இன்னுமே கிளம்பாம அவங்களோட ஃப்ரெண்டான பொண்ணுகிட்ட வீட்டுல நடந்த அத்தனை விஷயத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம அஞ்சலி சரவணனை வச்சு அவங்கள மிரட்டின விஷயத்தையுமே சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் தன்னால இந்த ஊர்ல இருக்க முடியாது, ரெஜினா தன்னை கிளம்பி உடனடியா ஏர்போர்ட்டுக்கு வர சொல்லி மிரட்டுறாங்க. நான் மட்டும் அங்க போகலன்னா கண்டிப்பா என் பையனை ஏதாவது பண்ணினாலும் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் யாருக்குமே சொல்லாம இந்த மாதிரி ஊரை விட்டு கிளம்ப போறேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பேசிட்டு இருக்க உடனே இந்த மாதிரி தனம் ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே பேசிட்டு இருக்கதை கேட்ட பொண்ணையுமே நீ எப்படி உன்னோட பையனை இவங்களை நம்பி விட்டுட்டு போற, ஒருவேளை நீ போனதுக்கு அப்புறமா அவங்க உன்னோட பையன் சரவணனை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ, இவங்களெல்லாம் நம்பவே முடியாது. அது மட்டும் இல்லாம நீ இவ்வளவு பண்றது உன் பையன் நல்லா இருக்கணுன்ற காரணத்துக்காக தான். உன் பையன் நல்லா இருக்கணும்னா பேசாம எல்லார்கிட்டயுமே உண்மையை சொல்லிடு, அவன் தான் உன் பையன்ற உண்மையையும் மீனாட்சி யாருக்கு உண்மையாவே பிறந்தான்ற உண்மையை மட்டும் சொல்லிட்டேன்னா கண்டிப்பா அந்த குடும்பத்துல இருக்க ஆளுங்களே இந்த மாதிரி அவங்களோட குடும்பத்தை இப்படி ஏமாத்தி கஷ்டப்படுத்தின அஞ்சலியே சரி அவங்களோட அம்மா ரெஜினாவே சரி சும்மா விட மாட்டாங்க. அதுக்கப்புறமா நீ உன்னோட பையனோட சேர்ந்து சந்தோஷமா வாழலாம். அதனால நான் சொல்றேன் தைரியமா தயவு செஞ்சு நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட தினமும் நானும் அப்படி ஒரு முடிவுல தான் முத்தழகு அம்மா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே முயற்சி பண்ணேன். ஆனா அந்த அஞ்சலி நான் கண்டிப்பா முத்தழகு கிட்ட உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு நேத்தே என்னை வந்து செமையா மிரட்டிட்டு போனா. அது மட்டும் இல்லாம என் பையனை மட்டும் நான் காப்பாத்தணும்னு ஆசைப்பட்டேன்னா இந்த ஊரை விட்டு போய் தான் ஆகணும், அவங்க சொல்ற பேச்சை கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே என்னை பயமுறுத்துற மாதிரி பேசினாங்க. அவங்க அந்த மாதிரி பேசும்போதே கண்டிப்பா அவங்க சொன்னதை செஞ்சாலும் செஞ்சிருவாங்க, ஏன்னா அவங்க அப்பேற்பட்ட ஆளுங்க தான் சொல்லிட்டு பயந்துகிட்டே சொல்ல உடனே இதை கெட்ட பொண்ணையும் உன்னோட இந்த நிலைமை மட்டும் யாருக்குமே வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொல்லிட்டு நீ இதுக்கப்புறமா என்ன முடிவெடுக்கிறியோ அதையே பண்ணு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல நான் உனக்கு இதுக்கப்புறமா எந்த ஒரு ஆலோசனையும் கொடுக்க போறதில்லை, ஏன்னா இது உன்னோட பையனோட உயிர் சம்பந்தமான விஷயம்னு சொல்லிட்டு நீ சொன்னதுக்கு அப்புறமா இந்த விஷயத்துல இதுக்கப்புறமா என்னால எதையுமே பேச முடியாதுன்னு சொல்லிட்டு நீ எங்க போனாலும் பத்திரமா பாத்திரு, உன்னை நல்லா பாத்துக்கோ, நான் முடிஞ்ச அளவுக்கு சரவணனை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள வழி அனுப்பி வைக்க தனமும் அழுதுகிட்டு வீச வீட்டு வாசல் படிக்க வர அப்போ தனம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி வாசப்படியில தனத்தை பாக்குறதுக்காக கோவில்ல எப்பவுமே குறி சொல்ற சித்தர் வந்து நின்னுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்த தனமும் ரொம்பவே ஆச்சரியத்தோட நீங்க இங்க என்ன சாமி பண்றீங்கன்னு சொல்லிட்டு போய் பக்தியோட கேட்க உடனே அதை கேட்ட சித்தரும் நான் இங்க என்ன பண்றேன்றது உனக்கு முக்கியம் இல்லாத விஷயம், ஆனா நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும், உன்னால எந்த உண்மையுமே மறைக்க முடியாது, அந்த ஈசன் நினைச்சா அத்தனை உண்மையுமே ஒரே நிமிஷத்துல வெளியே கொண்டு வந்துருவான். ஆனா என்ன உன்னோட மனக்குறையை தீர்க்கறதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு, நீ உன் மனசுக்குள்ள தேக்கி வச்சிருக்க அத்தனை சுகத்தையுமே அந்த ஈசன் கிட்ட போய் இப்பவே முறையிட்டுட்டு அதுக்கப்புறமா நீ எங்க போகணுமோ போ, அந்த ஈசனே அடுத்து என்ன பண்றதுன்ற வேலையை பார்த்துப்பான். ஏன்னா உன்னால இந்த மாதிரியான ஒரு பாவத்தை இவங்களுக்கு செஞ்சுட்டுமேன்னு சொல்லிட்டு அதை தாங்க முடியாம வேற எங்கேயுமே போய் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு நீ இப்போ பண்ண வேண்டியது எல்லாமே ஒரே விஷயம்தான், உன்னால சம்மந்தப்பட்டவங்க கிட்ட உண்மையை உடைக்க முடியலனாலும் அந்த ஈசன் கிட்ட போயிட்டு நடந்த உண்மை அத்தனைத்தையுமே சொல்லிடு, அடுத்து நடக்க வேண்டிய அத்தனையுமே ஈசனே பார்த்துப்பான்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கிட்ட தனமும் ஆனா இதனால என்னோட பையனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லி சொல்ல உடனே நீ எதுக்கும் கவலைப்படாத, உன் பையன் மட்டும் சாதாரண குழந்தை கிடையாது, அவனும் ஒரு தெய்வ பிறவிதான், அவன் பிறக்கிறதுக்கான காரணமும் ஒண்ணு இருக்கு, அதே சமயம் அவன் அந்த குடும்பத்துக்கு போனதுக்கான காரணமும் ஒண்ணு இருக்கு. ஆனா நீ அதை இப்ப யோசிச்சா கண்டிப்பா உனக்கு ஒண்ணுமே புரிய போறதில்ல, இது எல்லாமே அந்த சிவனோட திருவிளையாடல் தான். அதனால அவன் சொன்ன மாதிரியே நீ அவனோட கோயில் சன்னதியில போயிட்டு என்னென்ன சொல்லணுமோ அது எல்லாத்தையுமே சொல்லு, நடக்கிறதெல்லாம் தானா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட தனமும் ரொம்பவே குழப்பத்தோட நின்னுட்டு இருக்க பக்கத்துல இருக்க பொண்ணையோ சித்தர் சொன்னதையாவது செய், ஏன்னா உன்னால முத்தழகு கிட்டதான் உண்மையை சொல்ல முடியாது, ஏன்னா அந்த அஞ்சலி உன்னை அப்படி மிரட்டி வச்சிருக்கா, அதனால நீ பேசாம அந்த கடவுள்கிட்டயே உன் மனசுல இருக்க எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிட்டு அதுக்கப்புறமா நிம்மதியா இந்த ஊரை விட்டு போயேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே தனமும் அதுவும் சரிதான் சொல்லிட்டு உடனடியா அவங்க பாட்டுக்கு வேற எதை பத்தியுமே யோசிக்காம உண்மை அத்தனையுமே அந்த கடவுள்கிட்டயே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா தானே அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா தனத்தோட வீட்டுக்கு வந்த முத்தழகு சூசையும் அங்க வெளியே ரொம்பவே சோகமா தனத்தோட வாழ்க்கைய பத்தி யோசிச்சுட்டு இருந்த பொண்ணுகிட்ட இந்த மாதிரி தனம் எங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே இந்த மாதிரி முத்தழகே திடீர்னு வந்து தனம் எங்கன்னு சொல்லிட்டு கேட்கறத பார்த்துட்டு உடனடியா சித்தர் இதுக்கு முன்னாடி சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு அப்பனா சித்தர் இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் தனத்தை கோவில்ல போய் நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்ல சொன்னாங்களா, ஏன்னா நான் இப்ப முத்தழகு மட்டும் கரெக்டா கோவிலுக்கு அனுப்பி வச்சேன்னா கண்டிப்பா அவங்களுக்குமே நடந்த உண்மை அத்தனையுமே தெரிய வந்துருமே, ஒருவேளை இதுதான் அந்த கடவுளோட விருப்பமா என்னன்னு சொல்லி சொல்லிட்டு அந்த விருப்பத்துக்கு நம்ம தடையா இருக்க வேண்டாம்னு நினைச்சிட்டு உடனடியாக முத்தழகு கிட்ட இப்பதான் தனம் இதோ இந்த கோவிலுக்கு போனாங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட முத்தழகும் உடனடியே தனத்தை பாக்குறதுக்காக சூசையோட சேர்ந்து அதே கோவிலுக்கு போயிட்டு இருக்கா. ஆனா இந்த மாதிரி முத்தழகு தன்னை பார்க்க வர்றது கொஞ்சம் கூட தெரியாததுனால தனம் தன்னோட மனசுல இருக்க அத்தனத்தையுமே கண்ணை மூடிக்கிட்டு கடவுள் முன்னாடி நின்று எல்லாத்தையுமே ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க இதுக்கு முன்னாடி அஞ்சலி முத்தழகோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க பூமி கூட சேர்ந்து வாழ்றதுக்காக கர்ப்ப நாடகம் பண்ணது எல்லாத்தையுமே சொன்னது மட்டும் இல்லாம இதுக்கு முதல்ல இருந்து அவங்களோட அம்மா ரெஜினாவும் அந்த டாக்டர் வந்து துணையா இருந்திருக்காங்கன்ற விஷயத்த சொன்னது மட்டும் இல்லாம இந்த மாதிரி முத்தழகுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தையுமே டாக்டர் உதவியோட மாத்தி வச்ச விஷயத்தையுமே சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே டாக்டர் துணையா இருந்தாலும் அவங்க அவங்களோட மனசுக்குள்ள நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு நம்ம ரொம்ப பெரிய பாவம் செஞ்சுட்டோம்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களாவே வருத்திட்டு இருந்ததுனால ஒரு வழியா அவங்க தான் எல்லா உண்மையுமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா டாக்டர் கிட்ட போயிட்டு கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி அவங்க கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொன்ன விஷயத்தையுமே சொல்லிட்டு அவங்க தான் முத்தழகு கிட்டயுமே ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே சொல்லி மன்னிப்பு கேட்டாங்கன்ற விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அந்த டாக்டர் இறந்துட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா எங்க அவங்கள கொலை பண்ணவங்க உண்மையை சொன்னா தன்னையும் தன்னோட பையனையும் ஏதாவது பண்ணிடுவாங்களோன்ற பயத்துலதான் இவ்வளோ நாளா யாருக்கிட்டையுமே உண்மையை சொல்லாம மறைச்சிட்டு இருக்க விஷயத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கூட அந்த அஞ்சலி அவங்களோட பையனை ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பிளாக்மெயில் பண்றதுனால தான் யாருக்கிட்டையுமே சொல்லாம ஊரை விட்டே போற விஷயத்தையுமே சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டே எனக்குமே இந்த விஷயத்த எப்படியாவது முத்தழகு அம்மா கிட்டேயோ பூமி ஐயா கிட்டேயோ சொல்லிட்டு அவங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு தான் ஆசையா இருக்கு. ஆனா என்னோட பையனுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் என்னால இப்போ வரைக்குமே இந்த உண்மையை யார்கிட்டயுமே சொல்ல முடியல. ஆனாலும் இப்போ உங்ககிட்ட எனக்கு மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக இந்த விஷயத்த சொல்லலை. நீங்க எப்படியாவது மீனாட்சியை முத்தழகு அம்மா கிட்ட இருந்து பூமி ஐயா கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க. அவங்கள வேற எந்த விதத்திலேயாவது அவங்க கூட சேர்த்து வச்சிருங்கம்மா. அது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும்தான் நான் உங்ககிட்ட வைக்கிறதுக்காக வந்தேன். அது மட்டும் இல்லாம எப்படியாவது இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அவங்களோட சுயநலத்துக்காக இவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டு இருக்க அந்த அஞ்சலிக்கும் அவங்களோட அம்மா ரெஜினாக்கும் நீங்க தான் சரியான தண்டனையை கொடுக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா இதுக்கு மேலேயே என்னால இங்க நின்று பேச முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்க அப்போ அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பின்னாடி இது எல்லாத்தையுமே நின்று முத்தழகும் பக்கத்துல நின்னுட்டு இருக்க சூசையும் கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகு கண் கலங்கி அழுதுகிட்டே நீங்க இப்போ இங்க சொன்னது எல்லாமே உண்மைதானா? அப்பனா உண்மையாவே மீனாட்சி என்னோட பொண்ணா? தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, நான் உங்களுக்கும் உங்களோட பையனுக்கும் எதுவும் ஆகாம பாத்துக்கிறேன் அப்படின்னு தாய் பாசத்தால கண் கலங்கி நின்னு கேட்டுட்டு இருக்க. அப்போ இதை பார்த்துட்டு தனமும் என்ன சொல்றதுனே தெரியாம பயத்தோட முத்தழகு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அவங்களுக்கு பின்னாடி சித்த ரூபத்துல வந்த அம்மனோ அவங்களுக்கு காட்சி தர உடனே அதை பார்த்துட்டு அப்பனா அம்மனோட விருப்பம் இதுதான், இது நம்ம சொன்னோம்னா கண்டிப்பா நம்மளோட பையனுக்கும் ஒண்ணுமே அந்த அம்மன் ஆக விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட மனசை ஃபுல்லா தைரியப்படுத்திட்டு நான் இப்போ இங்க சொன்னது எல்லாமே உண்மைதான், உண்மையாவே மீனாட்சி உங்களுக்கும் பூமிக்கு பிறந்த குழந்தை தான், உங்ககிட்ட இருக்க சரவணன் அவன் என்னோட பையன், அது மட்டும் இல்லாம இப்போ உங்களோட குடும்பத்துல நடந்துட்டு இருக்க அத்தனை பிரச்சனைக்குமே காரணம் அந்த அஞ்சலி தான் அப்படின்ற மிகப்பெரிய உண்மையை போட்டு உடைச்சிட்டு கண் கலங்கி அழுதுகிட்டே முத்தழகோட கால்லயே விலக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இதை பார்த்த முத்தழகோ ஒரு நிமிஷம் என்ன பண்றதுனே தெரியாம விரைச்சு போய் நின்னுட்டு இருக்க. பக்கத்துல நின்னுட்டு இருக்க சூசையும் எதை நம்புறது நம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்ல நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா தனு முத்தழகு கிட்ட குழந்தைகளை பத்தின ரகசியத்தை முழுசா உடைச்சிட்டாங்க. ஆனா அவங்க அதை பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது அந்த சித்தர். ஆனா அந்த சித்தர் ரூபத்துல வந்ததே அந்த பேச்சியம்மன் தான். சோ அதுல இருந்தே தெரிய வந்துருச்சு இப்போ அம்மனே உண்மை அத்தனையுமே வெளியே வரும்னு சொல்லிட்டு.
இப்போ அம்மனே உண்மை அத்தனையுமே வெளியே வந்தாகணும்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம இவ்வளோ நாளா பாவம் செஞ்சுட்டு இருந்த அஞ்சலிக்கும் ரெஜினாவோட அம்மாவுக்கும் முத்தழகு வச்சு சரியான தண்டனையை கொடுக்க போறாங்கன்ற விஷயம். அது மட்டும் இல்லாம இப்போ முத்தழகுக்கு ஒரு வழியா தன்னோட குழந்தைங்களை பத்தின ரகசியம் தெரிய வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறமா அவங்க அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? தான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட காரணமா இருந்த அந்த அஞ்சலியையும் ரெஜினாவையும் முத்தழகு எப்படிதான் பழி வாங்க போறாங்க? அது மட்டும் இல்லாம இந்த உண்மையை முத்தழகு பேச்சோட குடும்பத்துக்கிட்ட போய் சொல்லிடுவாங்களா? அப்படி அவங்க கிட்ட சொல்லாமலேயே அஞ்சலியையும் ரெஜினாவையும் பழி வாங்க வேற ஏதாவது ஒரு மாஸ்டர் பிளான் போடுவாங்களா? அடுத்து முத்தழகு என்னதான் பண்ண போறாங்க? அது மட்டும் இல்லாம இப்போ தனு வேற உண்மையை சொல்லிட்டாங்க. சோ இந்த விஷயம் மட்டும் அஞ்சலிக்கு தெரிஞ்சா அடுத்து அஞ்சலி அண்ணத்தோட பையனான சரவணனை ஏதாவது பண்ணிடுவாங்களா? அப்படி இல்லைன்னா அவங்க கையாளக்கத்தனமா வேற எதுவுமே பண்ணாம முத்தழகு என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்தோட நின்னுட்டு இருக்க போறாங்களா? அடுத்து அஞ்சலியோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும்? ஒருவேளை முத்தழகு மட்டும் பூமி கிட்ட இந்த உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அடுத்து பூமியோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும்? பூமி அடுத்து என்னதான் பண்ணுவாங்க? அதுக்கும் மேல பேச்சோட குடும்பமும் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் எப்படிதான் தண்டனை கொடுப்பாங்க? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.